Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான வெஜ் சூப்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின பூண்டு, இது ரெண்டும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரைக்கப்பளவு பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக ஒரு கப் அளவு நறுக்கிய பீன்ஸ் சேர்த்துடலாம். ஒரு கப் நறுக்கிய கேரட் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே சின்ன சின்னதாக தான் கட் பண்ணியிருக்கேன். 3/4 கப் அளவு ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டைக்கோஸ் இருந்துச்சுன்னா முட்டைக்கோஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 நிமிஷம் வந்து காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பத்தலை அப்படின்னா கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு 3 நிமிஷமாக நல்லா கொதிக்குது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன பவுலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுடலாம். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதில் அரிசி மாவு கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுட்டு இப்போ இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு சூப் வந்து கொஞ்சம் திக்னஸ் வரும். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கும்போதே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ சூப் வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு.
இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாதி எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழத்தில் பாதி எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த பாதி எலுமிச்சம் ஜூஸை சேர்த்துக்கோங்க. அந்த புளிப்பு சுவை ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்க்குறேன். அதிகமாக சேர்க்க வேணாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான வெஜ் சூப்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான வெஜ் சூப்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.